சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே.
என்னங்க, என்ன விஷயம்?
வா, ஒரு முக்கியமான இடத்துக்கு போனோம், என் கூட வா.
என்னது முக்கியமான இடமா? எங்கங்க?
ஓஹோ, எங்கன்னு சொன்னாதான் வருவியோ?
எங்கன்னு கேட்டேன், அது ஒரு குத்தமா? அதுக்கு ஏன் இவ்வளவு சத்தமா பேசுறீங்க?
அதானே, புருஷங்கார வான்னு சொன்னா உடனே வர பழக்கம் எந்த பொண்டாட்டிங்களுக்கும் கிடையாது. எங்க போறோம், ஏது போறோம், என்ன போறோம், என்ன செய்ய போறோம்னு எல்லாத்தையும் விளங்கினதுக்கு அப்புறம் நீங்க வருவீங்க, அப்படித்தானே?
என்னது பொண்டாட்டிங்களா? நீங்க சொல்றது பார்த்தா உங்களுக்கு எப்படி ஒரு 7-8 பொண்டாட்டி இருக்கும் போல இருக்கே. உண்மையிலே சொல்லுங்க, நான் ஒருத்தி தான் உங்களுக்கு பொண்டாட்டியா இல்ல 7-8 பொண்டாட்டி வச்சிருக்கீங்களா?
இது ஒன்னையே சமாளிக்க முடியல, இதுல இன்னும் 9 பொண்டாட்டி வேற எனக்கு கேக்குதாக்கும். ஏமா தாயே, இந்த உலகத்துல இருக்கிற மொத்த பொண்டாட்டிங்கன்னு மொத்த பொம்பளைங்களும் சேர்த்து சொன்னோமா?
அது எப்படி நீங்க சொல்லுவீங்க? இந்த பாருங்க, பொண்டாட்டிங்கன்னா டார்ச்சர்னு சொல்ற ஆம்பளைங்க சில பேர் இருக்காங்க, ஆனா பொண்ணுங்களை தெய்வமா வணங்குற பல பேரும் இருக்காங்க. அது எப்படி நீங்க ஒட்டு மொத்த பொண்ணுங்களையும் சேர்த்து சொல்லுவீங்க? இது அவங்க புருஷனுக்கு தெரிஞ்சுதா உங்களை சும்மா விடுவாங்களா? அருவால போட்டு போடுவாங்க.
அப்பா எம்மா சின்ன பொண்ணே, தொலை தொலைன்னு பேசிட்டு இருக்காதே, வா போவோம்.
கொஞ்ச நேரம் பொறுங்க, அடுப்புல குழம்பு கொதிச்சிட்டு கிடக்கு. ஒரு 5 நிமிஷம் போல இருக்க, ஆஃப் பண்ணி பண்ணிட்டு வாரேன்.
என் உடம்புல இங்க ரத்தம் எல்லாம் கொதியா கொதிச்சிட்டு கிடக்கு, அது உனக்கு முக்கியமா தெரியல. குழம்பு தான் கொதிக்கிறதா முக்கியமா போச்சா? பாரு, குழம்பு போனாலும் பரவாயில்ல, எது போனாலும் பரவாயில்ல, ஒழுங்கு மட்டும் கிளம்பி என் கூட வா.
எனக்கு இருக்க, அவசரப்படாதீங்க. ஐயோ, எந்த எப்படி நான் இழுத்துட்டு போற மாதிரி இழுத்துட்டு போறீங்களோ தெரியல. கொஞ்சம் அது பொறுமையா கூட்டிட்டு போகல. என்னங்க இப்ப எதுக்கு பச்சைக்கிளி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
எல்லாம் ஒரு காரணம் பாத்தியா? உன் பாட்டி பச்சைக்கிளி வீட்டுல தானே கிடக்காங்க, அதனால தான் இங்க கூட்டியாந்துருக்கேன். உன் பாட்டியை வெளியே வர சொல்லு.
என்னங்க, எது இருந்தாலும் வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம்ல, எதுக்கு இப்படி ரோட்ல நின்னு கத்திட்டு கிடக்கீங்க? வாங்க உள்ள போய் பேசுவோம். பச்சைக்கிளி வீடு வரைக்கும் வந்தாச்சு, வெளியே இருந்துகிட்டு பாட்டியை கூப்பிடணுமா? ஏன் உள்ள போய் நாம பார்த்தா ஆகாதா?
உன் பாட்டி என்ன விஐபியா? வீட்டுக்குள்ள உட்காந்து கிடப்பாங்க, நாம ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போய் பார்க்கணுமோ? அவங்க வெளியே வந்தா ஆகாதாமா?
வர வர உங்க பேச்சு நடவடிக்கை எதுவுமே சரியில்லை பாத்துக்கிடுங்க. இந்த பாருங்க, நீங்க நடந்துக்கிற விதமே சரியில்லை.
யாரு? நானா? நானா சொல்லுட்டி. இந்த பாரு, உன் பாட்டி பேசுற விதமே சரியில்லை. அவங்க பேசுறது தப்புன்னு நீ ஏதாவது பேசுறியா? வாயை பொத்திக்கிட்டு கிடக்க. அது சரி, நீ உன் பாட்டி சேர்ந்துக்கிட்டு தானே எங்க அப்பாவையும் அம்மாவையும் எங்கேயோ அனுப்பி விட்டுட்டீங்க. எங்க அப்பாவும் அம்மாவும் எங்க போனாங்க, என்ன ஆனாங்க, என்ன செஞ்சுட்டு கிடக்காங்கன்னு கூட தெரியல. எங்க அம்மா பசி தாங்க மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்களை பட்டினியா எங்க செத்துட்டு கிடக்காங்கன்னு தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் உன் பாட்டி தானே. பண்றதுல பண்ணிவிட்டு இப்ப எல்லாரும் சேர்ந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு கிடக்கீங்க, அப்படித்தானே? எங்க அப்பா அம்மா இது வரைக்கும் என்ன ஆனாங்கன்னு கூட தெரியல, அவங்கள பத்தி ஒரு தகவலும் தெரியல. நானே கடுப்புல கிடக்க. இந்த பாரு, உன் பாட்டியை கூப்பிடு, கூப்பிடுன்னு சொன்னல.
ஆமா, எங்க பாட்டி பண்ண நல்லது எதுவும் உங்க கண்ணுக்கு தெரியல, அவங்க பண்ண கெட்டதுதான் உங்க கண்ணுக்கு தெரியுது, அப்படித்தானே?
இங்க பாருட்டி, ரோடு கூட பார்க்க மாட்டேன், மாசமா இருக்கியேன்னு பாக்கேன், இல்லைன்னா அரைஞ்சு போட அரைஞ்சு சொல்லிவிட்டேன். உன் பாட்டி நீ கூப்பிட இல்லைன்னா கூப்பிடட்டா?
ஓஹோ, அடிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்களே. உங்க அப்பா அம்மா காணாம போனதுக்கு நான் என்ன செய்வேன்? என்னையும் அடிப்பீங்களோ? இப்பதான் புரியுது. பவத்துல பிள்ளை இல்லைன்னா யாரும் மிதிப்பீங்க, அப்படித்தானே? ச்சே,
வாங்கிட்ட என்ன பேச்சு? நீ உன் ஆச்சியை கூப்பிட மாட்டேன், நானே கூப்பிடுறேன்.
எம்மாடியா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னியம்மா, என்ன விஷயம்? எல்லாம் நல்ல விஷயமா தான் ஆச்சு வந்திருக்கேன். காலகாலத்துல முடிக்க வேண்டிய கடமைன்னு ஒண்ணு கிடக்குல, அது நல்லபடியா முடிச்சோம்னா நமக்கும் எந்த கஷ்டமும் இருக்காது பாருங்க. நீ எதுமா சொல்லுத?
எல்லாம் என் மவனோட கல்யாணத்தை பத்தியா? பச்சைக்கிளிக்கோ என் மவனுக்கோ நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல. ஆடி மாசம் முடிஞ்சு ஆவணி மாசமே தொடங்கி போச்சு. இந்த மாசத்திலேயே நல்ல ஒரு முகூர்த்த நாளா பார்த்து அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சிடணும். அதுதான் சரி, நல்ல காரியத்தை இதுக்கு மேல தள்ளி போடக்கூடாமே, சட்டுப்புட்டு நான் நாளை குறிச்சிட்டு போலான்னு வந்தேன். அத்தே ஆச்சி, இந்தாங்க காப்பி எடுத்துக்கோங்க. காப்பியா? கவலைப்படாதீங்க அத்தே, உங்களுக்கு சுகர் இருக்கு எனக்கு தெரியும், உங்க மாமன் சொல்லியிருக்காரு. அதனால சுகர் குறைச்சு தான் இந்த காப்பியை போட்டு வச்சிருக்கேன், குடிங்க. <laughs> பரவாயில்லையே, ஒரு சில விஷயத்துல நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். உங்க வீட்டுக்கு மருமகளா வர போறவா, உங்களை பிற்காலத்துல அவ தானே பாத்துக்கணும். அப்ப உங்களுக்கு என்னென்ன தேவைன்னு அவ முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லையம்மா. சரியா சொன்னீங்க. ஏமாடி மருமகளே, காப்பி நல்லாவே கலக்கு, கசப்பே தெரியல பாத்தீங்க. இந்த மாதிரி தான் கரெக்டா போட்டிருக்கேன். இந்த சின்ன பொண்ணு கிடக்கா பத்தியா உன் ஃப்ரெண்டு, அவ அத்தைக்காரி இருக்கா பாரு, அவ அப்படிதான். அந்த மஞ்சுளா வீட்டுக்கு ஒரு நாள் என்னைய அழைச்சிட்டு போயிருந்தான். அந்த பொண்ணு காப்பியை போட்டு கொடுத்தா பாரு, கடவுளே கர்மா கர்மா கர்மா, கழனி தண்ணியை போட்டு கொடுத்திருந்தா அதை குடிச்சதுல இருந்து காப்பி நிச்சனாலே எனக்கு கழனி தண்ணி ஞாபகம் தான் வரும் பாத்தீங்க. ஆனா நீ அந்த மாதிரிலாம் இல்லாம நல்லா கரெக்டா போட்டு வச்சிருக்கமா. எல்லாம் எனக்கு சின்ன பொண்ணுதான் சமையல் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்காத்தே, அதனால எனக்கு கொஞ்சம் போட போட பழகிடுச்சு. சதா சதா. ஆமா, நான் எங்க விட்டேன்? கால காலத்துல முடிக்க வேண்டிய கடமை ஒண்ணு கிடக்குன்னு சொன்னீங்களே, உன் மாமன் கல்யாணத்தை பத்தி பேசுனீங்க. ஆமா ஆமா ஆமா, அதாச்சு. இதுக்கு மேல எதுக்கு நேரத்தை கலக்கணும்? பொண்ணும் ஒரே ஊராயி போச்சு, பையனும் ஒரே ஊராயி போச்சு, ரெண்டு பேரும் ஒருத்தர் முடிஞ்சு ஒருத்தர் பாக்குற நிலைமை ஆகி போச்சு. இதுக்கு அப்புறமா நாம அவங்கள தனியா விட்டு வைக்கிறது நல்லா இல்லைல்ல. நாம நல்லபடியா கல்யாணம் கட்டி வச்சிருக்கோம்னா அப்புறம் அவங்க பாட்டுக்கு எங்கேயாச்சும் போவாங்க வருவாங்க. அதனால தான் சரி ஆடி மாசம் முடிஞ்சிருச்சு, ஆவணியும் தொடங்கிருச்சு. இதுக்கு மேல நேரத்தை வீணாக்க வேண்டாம் பாருங்க. இந்த மாசத்திலே ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து கல்யாணத்தை முடிச்சிருவோம். வாஸ்தவம் வாஸ்தவம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போய் விசாரிச்சு பார்த்தேன். போறதெல்லாம் நல்லதே நடக்கா. ஒரு 2-3 நாள் குடிச்சு கொடுத்துருக்காரு. அதுதான் நானும் குடிச்சாந்துருக்கேன். எங்க வீட்டு சைடுல ஏதாச்சும் எடுத்து போட்டு செய்யறதுக்கு பெருசா ஆளுங்க கிடையாது. நம்ம பச்சைக்கிளி வீட்டுலயும் பெருசா ஆளுங்க கிடையாது. இப்ப அவளுக்கு பாட்டின்னு சொல்லிக்கிட்டு பக்கத்துல கிடக்கிறது நீங்க தான். சரி ஒரு வார்த்தை உங்ககிட்டே கலந்து பேசிட்டு போலாமே தான் வந்தேன். ரொம்ப சந்தோஷம் அம்மா, ரொம்ப சந்தோஷம். அப்ப இந்த மாசத்துல கல்யாணத்தை வச்சிருவோமா, நிச்சயதார்த்தம் வச்சிருவோமா? இல்ல இல்ல இல்ல, நிச்சயதார்த்தம் வேணாமே. நிச்சயதார்த்தம் ஒரு நாள் வச்சுக்கிட்டு கல்யாணத்தை ஒரு நாள் வச்சுக்கிட்டு பணத்தை செலவு பண்றதுக்கு நம்மளால முடியாது பாத்துக்கங்க. நாம ஒரேடியா கல்யாணத்தை வச்சிருவோம். சாயங்காலம் நிச்சயதார்த்தம் வச்சு ரிசப்ஷன் வச்சிருவோம். மறுநாள் அப்படியே கல்யாணத்தை முடிச்சிருவோம். எல்லாம் சேர்த்தாப்புல ஒரே நாள்ல முடிச்ச மாதிரி ஆயிடும்ல. எடுத்து போட்டு செய்யறதுக்கு ஆளுங்க கிடையாது. அதுக்காக தான் சொன்னேன். நீங்க என்ன சொல்லுதீங்க? எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லம்மா. நீங்க சொல்றதும் உங்க வாசுவான ஒரு பேச்சுதியா. அவங்க அவங்க வந்து போய்கிட்டு நிச்சயதார்த்தத்துக்கு ஒருத்தர் வருவாங்க, கல்யாணத்துக்கு ஒரு முறை வருவாங்க. அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். ஒரே தனியா வந்துக்கிட்டு போட்ட விடுங்க. அதுக்காகவே இந்த ஆவணியிலே கல்யாணத்தை முடிச்சுக்கலான்ட்டு கிளம்பி வந்துட்டு பாத்துக்கியா. அதுவும் சரியா. ரெடியா பச்சுக்கடியா, எப்படி பார்த்து கிடக்குவா? இப்ப சந்தோஷம் தானே உனக்கா குமாரக்கா சீக்கிரமா கல்யாணம் முடிச்சிடலாம் இந்த மாசத்துல. என்ன ஓகே தானே? போதாச்சு. இதெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு கிடக்கீங்க? பெரியவங்க நீங்களே பார்த்து முடிவு பண்ணுங்க. வெக்கத்தை சரியா உள்ளார போய் அந்த டேட்டு கேலண்டர் கிடக்கல, அதை போய் கொண்டா போ.
எனக்கு கடந்த ஆள அனலட்சுமி கூட்டிக்கிட்டே இங்கிட்ட அங்கிட்டுமா அழிஞ்சிட்டு கிடந்தேன். ஆனா அவ்வளவு அவ புருஷன் இப்ப வீட்டுல இல்லையே. சரி, இந்த விஷயத்தை உங்களை தவிர வேற யார்கிட்ட பேசுறது? அதனால உங்ககிட்ட பேசி முடிவு பண்ணலாம்னு வந்துட்டேன். சந்தோஷம் தாமா. சின்ன சிரிச்சுக்க நீங்க சொல்ற மாதிரி காலகாலத்துல கல்யாணத்தை கட்டி வச்சிருந்தா நம்மளோட கடமையை முடிஞ்ச மாதிரி கிடக்கும். ஆமா, உங்க பேத்திக்கிட்டே கேட்டீங்களா ஆனலட்சுமி பத்தி அவ வீட்டுக்கார பத்தி ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சிச்சா? இது வரைக்கும் ஒன்றும் தெரியல. பாப்போம் எங்க போனாங்களோ. அவங்க போனதுக்கு நான் தான் அனுபவிச்சுட்டு கிடைக்கேன். என்ன பண்றது? அந்த மாப்பிள்ளை தம்பி என் மேல கோச்சுக்கிட்டு என் கூட பேசாம கிடக்காரு. என்னமோ என்னாலதான் அவங்க அப்பா அம்மா இந்த வீட்டை விட்டு போனதாகவும் பேசுறாவோ. ஒரு விதத்துல அவங்க போனது கூட நல்லதுங்க. பாவம் அந்த பொண்ணை போட்டு கொஞ்சம் கொஞ்சம் டார்ச்சரா பண்ணா இன்னைக்கு வேணா அவ பொம்பளையா மாறி இருக்கலாம். ஆனா இதுக்கு முன்னாடி பொல்லாதவளா இருந்தாலே என்கிட்டயும் இப்படி அப்படின்னு ஆயத்துட்டு குறை சொல்லுவா. நேர்ல பார்க்கும்போது நல்லாத்தையும் பேசுவா, ஆனா முதுகுக்கு பின்னாடி அவ்வளோ பேசுவா. வீட்டை விட்டு வெளியே போனா தானே வெளி உலகத்துல எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். என்ன சொல்றீங்க? இருந்தாலும் வீட்டை விட்டு கோச்சிட்டு போற அளவுக்கு இங்க ஒண்ணும் நடக்கலையே. இது வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனை வந்துருக்கு. அப்ப எல்லாம் நின்னு பேசணுவாங்க, இன்னைக்கு காணாம போயிட்டாவோ. இந்தாங்க ஆச்சி. கொண்டா கொண்டா. ஆவணி மாசம் எந்த நாள் நல்லா கிடக்கு?
ஆச்சி ஆச்சி
என்ன இது, யாரோ கூப்பிடுற மாதிரி கிடக்கு?
ஆச்சி, வெளியே வாங்க.
அட, சின்ன பொண்ணுவும் சின்ராசு அண்ணாவும். ஆச்சி, சின்ன பொண்ணுவும் சின்ராசு அண்ணாவும் வெளியே இருக்காங்க. அவங்க தான் உங்களை கூப்பிட்டு கிடக்காங்க. யாரும் மாப்பிள்ளை தம்பியா? அவரு எதுக்கு என்ன கூப்பிடுறாரு? என் கூட பேசாம மூஞ்சி தூக்கி வச்சுட்டு கிடந்தாரு. ஒருவேளை மனசு மாறிட்டு மறுபடியும் பேச வந்துட்டாரோ? மனசு உள்ள வர வேண்டித்தானே, வெளியே நின்னுட்டு ஏன் கத்திட்டு கிடக்காவோ?
வெளியே வருவீங்களா மாட்டீங்களா? வெளியே வாங்க.
என்னன்னு தெரியலையே, இந்த கத்து கத்துறாரு. ஏம்மா ஒரு நிமிஷம் இருமா, இந்த வாரேன். ஏத்தே ஒரு நிமிஷம் இருங்க, இது நானும் வந்துடுறேன். என்னது இது, ஆள் ஆளுக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லிட்டு ஓடிட்டு கிடக்காத. அப்படி வெளியே என்னத்த நடக்குது, நானும் வரேன். மாப்பிள்ளை தம்பி, என்ன ரெண்டு பேரும் இங்க நின்று கிடக்கியா? வீட்டு உள்ள வா. சின்ன பொண்ணு, ஏன் வெளியே நின்னுட்டு உள்ள வாங்கலாம்ல.
நாங்க ஒண்ணு உள்ள வந்து உட்காந்து உறவு கொண்டாடுவோம், இல்ல உங்களோட உட்காந்து சாப்பிடுவோம் வரல. ஒரு முக்கியமான விஷயத்த இங்கேயே பைசல் பண்ணிட்டு போலாம் தான் வந்திருக்கோம்.
எதுவா இருந்தாலும் உள்ள வந்து பேசலாம் மாப்பிள்ளை தம்பி. எப்படி வெளியே நின்னுக்கிட்டு கத்திட்டு கிடக்கீங்க? ரோட்ல போற வரவங்க நாலு பேர் பாப்பாவோ, மான மரியாதை நம்மளோட தானே போகுது.
ஓஹோ, உங்களுக்கு மட்டும் மான மரியாதை போகக்கூடாது, எங்களுக்கு மான மரியாதை ஏன் எல்லாம் போனாலும் உங்களுக்கு கவலை கிடையாது, அப்படிதானே?
ஏங்க ஏன் எப்படி பேசுறீங்க? கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. போறவங்களை உங்களதே பாக்குறாங்க.
யார் என்ன பார்த்தாலும் எனக்கு கவலை கிடையாது. உன் கையை நீட்டு.
எதுக்கே?
இந்த மாதிரி நான் வரும்போது சொல்லிட்டேன், ஏன் எதுக்குன்னு கேட்கற வேலை வச்சுக்காதே. இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு அப்படி கேட்கறவா? கையை நீட்டுன்னு சொன்னல, கையை நீட்டுடி.
இது இது நான் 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 போட்டிருந்த கம்பல் மாதிரியா இருக்கே.
ஆமா, நீ போடுந்த கம்பளேத்தியா, நீ வித்தல அதே கம்பளத்தியா? உங்க அம்மா அவங்க போட்டிருந்த கம்பளு, உன் ஆச்சி உனக்கு போட்ட கம்பளு. இந்தா இந்த கம்பளை மூட்டை கொண்டாந்துருக்கேன், அவங்க மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
எனக்கு இந்த கம்பல் எப்படி உங்களுக்கு மூட்டுறதுக்கு பணம் வந்துச்சு?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கேலி. இந்த மாதிரி நான் சொன்னது செய்யி, இந்த கம்பளை அவங்க கிட்ட கொடுத்துட்டு வா, கிளம்பி போவோம்.
மாப்பிள்ளை தம்பி, என்ன இப்படியே பேசிட்டு கிடக்கீங்க?
நீங்க தானே சொன்னீங்க என் மவளுக்கு போட்டு இந்த கம்பளி நாங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச கம்பளி அப்படின்னு. அதே மூட்டை கொண்டாந்துருக்கோம், நீங்களே வச்சுக்கோங்க உங்க கம்பளை.
மாப்பிள்ளை, இப்ப மட்டும் உங்களுக்கு எங்க தந்தது ரோசா? இது ரோசா ஆரம்பத்துல கலந்துருக்கணும்.
4 பைசா சம்பாதிச்சு பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு வழி இல்லையான்னு கேட்டேன். அதுக்கு இப்ப மட்டும் ரோசம் வந்துருச்சா உங்களுக்கு?
என் பொண்டாட்டிக்கு எப்ப எது பிடிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆச்சி. அவளை ஒண்ணு நான் அப்படியே விட்டுற மாட்டேன். ஏதோ ஏன் போதாத காலம், நான் வாங்குற சம்பளத்துக்கு நான் வாங்குற வருமானத்துக்கு ஏதோ இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு கிடந்தோம். அம்பிட்டுதியா அளவுக்கு மீறி சம்பாதிச்சா நீங்க சொல்றது எல்லாத்தையும் வாங்கலாம். ஆனா இந்த காலத்துல விலைவாசி ஏறிட்டே தானே போகுது. நான் வாங்குற சம்பளத்துக்கு என்ன வாங்க முடியுமோ அதுதானே பார்க்க முடியும். அளவுக்கு மீறி ஆசைப்பட்டா அது கடைசியில பேராசை போய் நிற்கும்.
இந்த பியாஜ் கொண்டு குறைச்சல இல்ல. சம்பாதிக்கிற காசை சேமிக்கணும்னு நினைச்சா எப்படி வேணாலும் சேமிக்கலாம். ஆனா செலவு பண்ண நினைச்சா செலவு எப்படி வேணாலும் பண்ணலாம். உங்க அப்பா அம்மா ஊர் சுத்தி கடை வாங்கி வச்சிருக்காங்க. அது கேட்டதுக்கு உங்களுக்கு ரோசம் வந்துருச்சா? எப்படி எப்படி இந்த கம்பளை என் மூஞ்சியை விட்டு அறியலோ? நல்லா இருக்கு.
இந்த கம்பளால தானே எங்க அப்பா அம்மா காணாம போனாங்க. இதனால தானே நீங்க இவ்வளவு பேச்சு பேசுறீங்க. அதனால தானே அவங்களும் காணாம போயிட்டாங்க. பாருங்க, இந்த பேச்சுல இனி மட்டும் வேண்டாம் பாத்துங்க. உங்க மவ கம்பளு நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்கின கம்பளு உங்க கைக்கு திரும்ப வந்துருச்சு, வச்சுக்கிடுங்க. ஏட்டி சின்ன பொண்ணு, என்னடி ஏன் மூஞ்சி பாத்துட்டு கிடக்க? நான் சொன்னதை செய்யி, அவங்க கிட்ட கொடுத்துட்டு வான்னு சொன்னேன். கல்யாணம் பண்ணும்போது கட்டின புடவையே காதுல இருந்து கம்பளோட தான் நீ என்னைய கல்யாணம் கட்டிட்டு வந்த. அதே மாதிரி தான் இந்த கம்பளை அவங்க கிட்ட கொடுத்துட்டு கிளம்பி வா போவோம். எனக்கு இந்த கம்பளை முக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதுங்க காசு? இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. இந்த மாதிரி நான் என்ன பண்ண உனக்கு என்ன? கம்பளை கொடுத்துட்டு வான்னு சொன்னல.
இந்த பாருங்க மாப்பிள, இது கூட கொஞ்சம் கூட சரியில்லை. மாசு மாரி புள்ள கிட்ட எப்படி தான் பேசுவாளா? அவ காதுல முக்குல ஒரு பொட்டு நகை கூட இல்லையான்னு கேட்டேன். அதுக்கே உங்களுக்கு ரோசம் பொத்து கூட வந்துருச்சா? பொண்டாட்டிய நல்லபடியா வச்சுக்கணும் ஆம்பளை. அதுக்காக நகை நட்டு வாங்கி போட்டு அழகு பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. நல்ல புடவையா ஒரு 3 மாலை பூவை வாங்கி கொடுத்தாலே போதும், அவ மூஞ்சில சந்தோஷம் இருக்கும். எதுவா இருந்தாலும் சந்தோஷமா வாழ்ற வாழ்க்கை தான் வேணும். ஆனா நீங்க என் பேத்திக்கு என்ன வாழ்க்கையை கொடுத்துட்டீங்க? கல்யாணம் கட்டிட்டு போனதோட சரி, அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரி தானே வேலை வாங்கிட்டு கிடந்தீங்க. போத வரைக்கும் அங்கங்க கடனை வாங்கிட்டு கிடந்தீங்க. எல்லா சமயம் அவ்வளவு தானே ஏத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடந்தா? கடை வச்சுக்கிட்டு அடுப்பு ஊத்திக்கிட்டு அவ பட்ட பாடு இருக்கே, அதெல்லாம் என்னால பார்க்க முடியல. அந்த ஆத்திரத்துல நான் அப்படி பேசிவிட்டேன். அவளை பெத்தவ மட்டும் இந்நேரத்துக்கு உசுரோட இருந்தது அவ வாழ்ற வாழ்க்கைய பார்த்திருந்தா வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு வயிற்றுல செத்து கிடப்பாங்க. அதே மாதிரி தானே அவளை வளர்த்தவனா எனக்கு இருக்காத அந்த வேதனை? சொல்லுங்க பாப்பா. என்னதான் நீங்க அவளுக்கு 3 வேளை சோறு போட்டு கட்டிக்கிறதுக்கு ஒரு முளை புடவை எடுத்து கொடுத்தாலும் அவ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உண்மையிலேயே காலையில எந்திரிக்கும் போது என்ன சோறு குழம்பு செய்யறது, என்ன வேலை செய்யறது, எப்படி பணம் காசு சம்பாதிக்கிறதுன்னு தான் இப்படி அவன் மண்டைக்குள்ள ஓடின்னு கிடக்கும். ஒவ்வொரு பொம்பளைகளும் சந்தோஷமா இருக்கிறதா நீங்களே நினைச்சுக்கிடுங்க. ஆனா அவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டமெல்லாம். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ஒரு மிஷின் மாதிரி எல்லா வேலையும் ஈத்து படி செஞ்சுவிட்டு அசந்து படுக்கும் போது அந்நேரம் பார்த்து டீயை போடு காபியை போடுன்னு சொல்லி கடுப்பேத்துவீங்க. தூங்கும் போதாச்சும் பொம்பளைங்க நிம்மதியா தூங்குறாங்களா? இல்லையே. காலையில எந்திரிச்சா பிள்ளைங்களுக்கு என்ன சாப்பாடு கட்டுறது, வீட்டுக்காருக்கு என்ன சாப்பாடு கட்டுறது, நம்ம செய்யற சாப்பாடு இதுக்கு பிடிக்க மாட்டேங்கிறது, உப்புமா செஞ்சா கஷ்டம், பொங்கல் செஞ்சா நஷ்டம்னு புலம்பிட்டு கிடக்காங்க. ராத்திரி தூக்கம் கூட நிம்மதியா தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த கடன் அடிக்கணும் அந்த கடன் அடிக்கணும், எப்படி காசு சம்பாதிக்கிறது, எப்படி காசு சேர்த்து வைக்கிறதுன்னு எல்லா பொம்பளைங்களா மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு கும்பிட்டு கிடக்காங்க. அந்த வேதனை எல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க ஆம்பளைங்க வெளியே போறீங்க வரீங்க, அங்க வேலை செய்றீங்க, அங்க இருக்கிற கஷ்டம் அதோட போயிடும். வீட்டுக்கு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அப்புறமேட்டுக்கு இது சரியில்லை அது சரியில்லை, நீங்க குடுக்குற காசுல சமைச்சு போட்டா அதுக்கு ஒரு சண்டை போடுவீங்க. இதெல்லாம் எங்க இருக்கிற காத்து கொண்டாந்து வீட்டுல இருக்கிற பொம்பளை வேலை தான் காட்டிக்கும். இப்படி இருக்கும்போது பொம்பளைங்க எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் சொல்லுங்க பாப்பா? சின்ன பொண்ணு அப்படி பார்த்தா சின்ன பொண்ணு எப்பயாவது அவ எப்படி சந்தோஷமா இருப்பா? நீங்க கடை மேல கடை வாங்கி வச்சிருந்தா அதுதான் நான் கேட்டேன். அதுக்கு உங்களுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சே.
ஆச்சி போது நிறுத்து ஆச்சி.
ஏட்டியா உனக்காக தானே நான் மூச்சு பிடிக்க பேசிட்டு கிடக்கேன். இப்ப கூட பாரு, நீ வந்து உன் புருஷனை விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு நல்லா தெரியும் முடி. உன் வாழ்க்கையில நான் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். எனக்கு நான் தலையிட மாட்டேங்க. ஆனா உண்மையை சொல்லு, நீ ஒரு ராத்திரியாவது நிம்மதியா தூங்கிருப்பியா? கடனை வாங்கிவிட்டு இந்த கடனை எப்படி அடைக்கிறதுனால கடையில ஓடி ஓடி வேலை செஞ்சுட்டு கிடந்தேன். உண்மையா இல்லையா சொல்லிட்டே? நீ வேணா உண்மையா மறைக்கலாம் டி, ஆனா உன் மனசுல இருக்கிற உண்மை என்னன்னு எனக்கு தெரியும். தெரியும் முடி, தெரியும். வீட்டு ஆம்பளைங்க வெளியே அங்க இங்க ஓடி ஓடி வேலை செஞ்சுக்கிட்டு அவஸ்தைப்பட்டு கிடக்காங்க, கஷ்டப்பட்டு கிடக்காங்க. ஆனா பொம்பளைங்க உட்கார கூட நேரம் இல்லாம வீட்டுல இருக்கிற வேலை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்காங்க. ஆம்பளைங்க பொம்பளைங்க ரெண்டு பேருக்குமே வேலை வேலை தான், கஷ்டம் கஷ்டம் தான். அது சரிப்படியா யாரும் பங்குத்துக்கிறதே கிடையாது. நகை நட்டு போட்டாச்சா நல்லா இருக்கிறதா அர்த்தம் இல்ல. ஆனாலும் நமக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு பைசா கடன் கூட இல்லாம இருந்தாலே போதும், நம்ம கஷ்டப்படாம சந்தோஷமா இருக்கலாம். ஊரு ஃபுல்லா கடனை வாங்கிவிட்டு கழுத்து நெரிக்கிற அளவுக்கு வட்டி ஏறிவிட்டு அந்த கஷ்டம் இருக்கு பத்தியா? கடன்காரங்க எப்ப நம்ம வீட்டு வாசல் வருவாங்க, எப்ப கத்துவாங்க, மான மரியாதை எப்ப போகும்னு யாராலும் நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. வந்துங்க கடை இல்லாத வாழ்க்கை தான் கஷ்டம் இல்லாத வாழ்க்கை. மத்தபடி நகை நட்டு போகணுன்ற அவசியம் கிடையாது.
நீ சொல்றது நெசந்தான் ஆச்சி. நகை நட்டு போட்டுக்கிட்டு நல்லா திரியறதை விட கடை இல்லாத வாழ்க்கையை வாழ்றது தான் சந்தோஷம். ஆனா என்ன பண்றது, நாங்க ஒன்றும் வேணும்ட்டே கடை வாங்கலையே. அங்கிளுக்கு உடம்பு தெரியல, அதனால கடை வாங்கணும். அதுக்கப்புறமா என்கிட்ட கடை கட்டுறதுக்காண்டி கடை வாங்கணும். இப்போ ஆண்டி அதான் எங்க அத்தை அவங்க பண்ண வேலையால கடை வாங்கணும். அதனால தான் என்ன பண்றது, கடை வாங்கணும்னு யாரும் வேணும்ட்டே கிளம்பி போய் கடை வாங்குறது கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலை, கையில காசு இல்லாத குறை, வருமானம் பத்தல, விலைவாசி ஏறி போச்சு, இதனால தானே கடை வாங்குறாங்க. குறை சொல்லணும்னு நினைச்சா யார் மேல வேணாலும் குறை சொல்லலாம். அரசாங்கம் மேல சொல்றதா, இல்ல வீட்டு ஆம்பளைங்க மேல குறை சொல்றதா சொல்லு பாப்போம். இல்ல நம்மளுடைய உடம்பு மேல குறை சொல்றதா? நாம நல்லா இருப்போம் தான் நினைப்போம். திடீர்னு நமக்கே தெரியாம உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஆஸ்பத்திரி மருந்து மாத்திரை அலையிறதுனால கையில காசு இல்லாதனால கடை வாங்குறோம். அதுக்கு என்ன ஆச்சு செய்ய முடியும்?
எப்பா சின்ரசே, நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு. இப்ப அவங்களும் பெரிய மனுஷங்க தானே. இப்ப எதுக்கு அவங்க பேசின பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு இப்படி கம்பளை கொண்டாந்து விட்டு எறிகிற பாத்துக்க. இதெல்லாம் நல்லா இல்லப்பா. உங்க குடும்ப பிரச்சனை நான் உள்ள வரக்கூடாதுன்னா இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தேன். இருந்தாலும் சொல்றேன் கேட்டுக்க. உன் அம்மா காரியம் தப்பு மேல தப்பு பண்ணியிருக்கா. இப்ப வேணா அவ திருந்திருக்கலாம். அதுக்காக அவ ஒன்னும் தனியா போயிடல, உங்க அப்பாவும் அம்மாவும் வந்து தனியா போயிருக்காங்க. எனக்கு புரியுது, வயசான காலத்துல அவங்க எங்கேயாவது போய் வேலை கூட செய்ய முடியாம கஷ்டப்பட்டுட்டு கிடப்பாங்க. இருந்தாலும் வெளியே போனா தானே குடும்பத்தோட அருமை என்னன்னு அவங்களுக்கு தெரியும், கஷ்ட நஷ்டம்லாம் புரியும். கண்டிப்பா அவங்க கூடிய சீக்கிரம் திரும்பி வந்துருவாங்க. அதுக்காக நீ ஆச்சி சின்ன பொண்ணுன்னு எதுக்கு நீங்க மூணு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கீங்க சொல்லு பாப்போம். உங்களுக்குள்ள மனஸ்தாபம் வேணாம். இவ்வளவு நாளா ஒன்னா மண்ணா பழகிவிட்டு இப்ப ஆளாளுக்கு மூஞ்சி திருப்பிட்டு போறது நல்லாவா இருக்கு சொல்லுப்பா. இங்க பாருங்கண்ணே, உங்களுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு எனக்கு வயசு இல்லை, இருந்தாலும் சொல்லுறேன். ஆச்சி சின்ன பொண்ணு நல்லா இருக்குன்ற அவசரத்துல அப்படி பேசிவிட்டாங்க. உண்மையை சொல்ல போனா அவங்க சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. கடன் இல்லாத வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை. நம்ம யாரை பத்தி எதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனா ஒரு ரூபாய் கடன் வாங்கினாலும் நாளைக்கு அதுக்கு வட்டி போட்டு நம்ம சேர்த்து தரணுமேன்ற அந்த கவலை நம்ம மனசுக்குள்ள வந்துரும்ல. அந்த அர்த்தத்துல தானே அவங்க பேசினாங்க.
இங்க பாருங்க, வேணும்ட்டே நாங்க எதுவும் செய்யல. அவங்க வீட்டை விட்டு வெளியே போனதுக்கும் எங்க ஆட்சிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்க சொல்றது எல்லாமே சரியா. கடன் இல்லாத வாழ்க்கை தான் சந்தோஷமான வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் தூங்கும்போது நானும் யோசனை பண்ணிட்டு தான் கிடப்பேன். இந்த கடன் எல்லாம் எப்ப அடிச்சு முடிக்கலாம், நாம எப்ப சந்தோஷமா இருக்கலாம், நாம வாங்குற வருமானம் வீட்டு செலவுக்கே சரியா போகுதே அப்படின்னு நிறைய முறை நானும் யோசனை பண்ணியிருக்கேன். என்ன பண்றது? சரி விடுங்க. ஆச்சி, என்னைய மன்னிச்சிடுங்க ஆச்சி, நான் தப்பு பண்ணிட்டேன். எந்த இருந்தாலும் நீங்க பெரியவங்க, என்ன அடிக்கிறதுக்கும் அட்வைஸ் பண்றதுக்கும் உங்களுக்கு எல்லாம் உரிமை இருக்கு. அவசரப்பட்டு நான் தான் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டேன். எங்க அப்பா அம்மாவை என்னை விட்டு போன துக்கத்துல என்னென்னமோ பேசிட்டு என்னை மன்னிச்சிடுங்க ஆச்சி, என்னை மன்னிச்சிடுங்க.
மாப்பிள்ளை தம்பி, நீங்களும் ஏன் மகமா இருக்கீங்க, ஏன் அப்படி எல்லாம் பேசுறீங்க? விடுங்க, மனசாளுக்குனா மனஸ்தாபம் வரதான் செய்யும். அதெல்லாம் அப்பப்பவே சரி படிக்கணும், அவ்வளவுதான். இப்படி சரியாகி போச்சு, விட்டுடுங்க. இனி மட்டும் யாருக்கும் எந்த சண்டையும் வேண்டாம், கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் உங்க அப்பா அம்மா திருப்பி வந்துருவாங்க. நானும் ஆண்டவங்கிட்ட அதுதான் வேண்டிட்டு கிடக்கேன்.
என்னைய மன்னிச்சிடுங்க ஆச்சி.
அப்பாடியா, ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இனி மட்டும் யாருக்கும் எந்த கஷ்டமும் வேண்டாம். இனி மட்டும் சண்டை போடாம எல்லாரும் சமாதானமா இருங்க. பச்சைக்கிளியோட கல்யாண விஷயமா பேசுறதுக்காண்டி நான் இங்க வந்திருக்கேன். நல்லபடியா சண்டையில ஆரம்பிச்சது இப்ப சமாதானமா முடிஞ்சிருச்சு. சரி வாங்க, எல்லாரும் உள்ள போய் உட்காந்துக்கிட்டு கல்யாண விஷயத்துக்கு உண்டான தேதியை வந்து குறிப்போம். ஆமா ஆமா, நல்ல காரியத்தை இதுக்கு மேலே தடைபட வேண்டாம். வாங்க எல்லாரும் உள்ள போவோம். மாப்பிள வாங்க மாப்பிள, சின்ன பிள்ளை ஏடியா ஆடி போவா.
என்னங்க இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க மனசு மாறுவீங்க சத்தியமா எதிர்பார்க்கல. நாங்க எல்லாரும் பேசுனதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களே, உண்மையிலே ரொம்ப சந்தோஷங்க. நம்ம சொல்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிற புருஷன் இருந்தாலே போதும், எல்லா பொண்ணுங்களும் கொடுத்து வச்சுக்கதா. தப்பு ஏன் மேலதான் இருக்கு சின்ன பொண்ணு. அவசரத்துல ஆத்திரத்துல நான் தான் ஏதோ பேசிட்டேன். சரி விடு, நீ மட்டும் அதை பத்தி பேச வேண்டாம், வா போவோம் உள்ள.